பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுச்சு, அப்பா நம்ம ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக ஆயிரும், நமக்கு தான் கஷ்டமாகிற மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் பசங்க பசங்க கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க போய் அடுத்த கிளாஸில் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நோட்டு புக்கு எல்லாத்தையும் வீட்டில் கொடுத்துருவாங்க. போய் நீங்கள் எல்லாத்துக்கும் பசங்க பிள்ளைகளுக்கு அட்டையை போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுத்தது தான் என் பெரிய பையனுக்கு வந்து அட்டையை போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். சின்ன பையனுக்கு மட்டும் அட்டையை போட்டுட்ருக்கேன். ஏன்னு சொன்னால் அவனை வச்சுக்கிட்டு நான் அட்டையை போட முடியாது. போட்டுக்கிட்டு இருந்தேன்னா வந்து கிழிச்சு எடுத்துருவான் எல்லாத்தையும். அதனால சொல்லிட்டு அவன் ஸ்கூல் விட்டு வரத்துக்காட்டி நம்ம போட்டு எடுத்து வச்சிடணும்னு அப்பப்போ அவங்க மிஸ்ஸு கேட்கும் போது மட்டும் தான் கொடுத்து விட சொன்னாங்க நோட் புக்ஸ் எல்லாம். அதனால சொல்லிட்டு தான் நான் அட்டையை போட்டு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோடு வந்து நமக்கு ப்ரௌனி ஆர்டர் ஒன்று வந்துருந்தது. சரி அந்த ஆர்டரையும் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு அதை ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கும் ஸ்க்ரீனில் நமக்கு வேணால் ப்ரௌனி கேக்கு எதாக இருந்தாலும் ஆர்டர் செஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay friends, bye.